அடுத்து வாழ்த்துறை வழங்க அழைக்கிறோம் வணக்கம் நீ யார் என்று சொல் உன் நண்பர்கள் யார் என்று சொல்கிறேன் சொல்கிறேன் இன்னைக்கு ஆனா உன் தலைவன் யார் என்று சொல் உன் வருங்கால சந்ததியின் என்னவென்று சொல்கிறேன் என்று சொல்வேன் அப்படிப்பட்ட ஒரு தலைவர் நமக்கு அமைஞ்சிருக்கிறார் மற்ற கட்சிகளில் இளைஞர்கள் அரசியலுக்கு வரணும்னு வாய் வரைக்கும் சொல்லுவாங்க ஆனால் நம் தலைவர் மட்டும்தான் என்னை போல் நிறைய இளைஞர்களை அரசியலுக்கு வர வைத்து பொறுப்பு கொடுத்து அவர் கூடிய நெஞ்சை நிமித்தி சமமாக உட்கார வைத்திருக்கிற இந்தியாலேயே ஒரே அரசியல் தலைவர் நம்ம தலைவர் மட்டும்தான் இருக்க முடியும் நிர்வாக குழு செயற்குழு பொதுக்குழு இளைஞர்கள் எந்த கட்சியிலும் கண்டிப்பாக இருக்க முடியாதுன்னு நான் எழுதி கேரண்டி கொடுப்பேன் பெண்களுக்கு உரிமை தொகை பத்தி எல்லாரும் நம்ம ஒரு தலைவர் போட்ட ஒரு சின்ன விதை அவருடைய ஐடியா பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்க வேண்டும் என்று இன்னைக்கு இந்தியா பூரா ஒரு காடா வளர்ந்திருக்கு எல்லாரும் சொன்னோம் அதோட மகத்துவம் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியுதலுக்காக இந்தியாவில் மட்டும் தமிழ்நாடு ஆந்திர ஆந்திரதேஷ் கர்நாடகா மகாராஷ்டிரா மத்திய பிரதேஷ் வெஸ்ட் பெங்கால் அசாம் ஹிமாச்சல் பிரதேஷ் தெலுங்கானா சொல்ற இவ்வளவு கோடி பெண்களுக்கு உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது கடந்த மூணு நாலு வருடங்களில் ஒரு மனிதரின் ஒரு வார்த்தை அது விதை இன்று இந்தியா பூரா இருபத்தி கோடி மகளிருக்கு அது உதவுகிறது அது லெட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் த கான்செப்ட் நிறைய சொல்கிறாங்க உங்கள் கட்சி வர வரமாட்டேங்குது உங்கள் கட்சி லெட்டர் பேட் அரசியல் பண்ணுது வெளியிலேருந்து நிறைய கிரிட்டிசிசம் வருது நமக்கு இந்த உலகத்துக்கு பதில் சொல்ற மாதிரி மக்களுக்கு ஒரு நல்லதோ கெட்டதோ களத்துல வந்து நிக்கிறது முதல்ல நம்மவர் தான் நீங்க வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களுக்கே புரியும் கடைசியாக தலைவரின் அனுமதியோடு இங்க வந்திருக்கிற எல்லா பொதுக்குழு உறுப்பினர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள் வாழ்த்து தமிழ்நாட்டில் எங்கெங்கயோ இருந்து இங்கே இன்னைக்கு நீங்க வந்திருக்கீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னுல நம்மளோட முதலாவது பொதுக்குழு எழுநூறு பேர் இருந்ததும் இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இரண்டாவது பொதுக்குழு ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு மேலே இங்க வந்திருக்கும் அதுதான் நம்மளுடைய எல்லாரோடைய வெற்றி தலைவருக்கு நம்ம அர்ப்பணிக்கிறோம் அதே மாதிரி இருபத்தி ஆறு அடுத்த வாட்டி நடக்கும் போது வருவோம் ஆயிரத்தில் இருக்கக்கூடாது கடைசியாக ஒரே ஒரு வார்த்தை கம்யூனிசம் சொன்னா மார்க்ஸ்னு சொல்லுவாங்க இதுக்கு மேல இந்த காலகட்டத்தில் சென்ட்ரிசம் சொன்னா கமல்ஹாசன் சொல்லணும் சொல்லிட்டு என்னுடைய பணிவான வேண்டுகோள் எல்லாருக்கும் வாய்ப்புக்கு நன்றி தலைவருக்கு நன்றி